காவலரை தாக்கிய திமுக பிரமுகர் கடும் சர்ச்சை. ஆருத்ரா தரிசனத்தின் போது அண்ணாமலையார் கோவிலில் பாதுகாப்பு பணியில் இருந்த பெண் காவல் ஆய்வாளரை கன்னத்தில் அறைந்த திமுக மாநில செயற்குழு உறுப்பினர் ஸ்ரீதரன், தாக்குதலில் ஈடுபட்ட 3 பேர் மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு. thiruvanamalai அண்ணாமலையார் கோவிலில் கடந்த 27ஆம் தேதி ஆருத்ரா தரிசனத்தின் போது உண்ணாமுலை அம்மன் சந்நிதியில் தேசூர் பெண் காவல் ஆய்வாளர் காந்திமதி பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தார். அப்போது தரிசனத்திற்காக அண்ணாமலையார் கோவில் அறங்காவலர் குழு தலைவர் ஜீவானந்தத்தின் தம்பியும் திமுக மாநில செயற்குழு உறுப்பினரும் முன்னாள் thiruvanamalai நகர்மன்ற தலைவருமான ஸ்ரீதரன் தன் துணைவி சிவசங்கரியுடன் உண்ணாமுலை அம்மன் சன்னதியில் சுவாமி தரிசனம் செய்துள்ளார். அப்போது வரிசையில் வந்த பக்தர்களுக்கு சுவாமி தெரியவில்லை. அதனால் ஓரமாக நின்று சுவாமி கும்பிடுங்கள் என பெண் காவல் ஆய்வாளர் காந்திமதி கூறியதாக கூறப்படுகிறது. இதனால் திமுக பிரமுகரின் மனைவி சிவசங்கரி பெண் காவல் ஆய்வாளரை முறைத்து பார்த்துள்ளார். அப்போது ஏன் முறைக்கிறீர்கள், உங்களை போன்தான் அனைவரும் சாமி பார்க்க பல மணி நேரம் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்கின்றனர். நீங்கள் உள்ளே நின்று கொண்டு பக்தர்களுக்கு சுவாமி தெரியாத அளவிற்கு மறைத்து நிற்கின்றீர்கள் என பெண் ஆய்வாளர் கூறியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த மாநில செயற்குழு உறுப்பினர் ஸ்ரீதரன் பெண் காவல் ஆய்வாளர் காந்திமதி கன்னத்தில் அறைந்துள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த பெண் காவல் ஆய்வாளர் இது குறித்த தகவலை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயனிடம் தொலைபேசி வாயிலாக புகார் கூறியுள்ளார். அதற்கு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் நீங்கள் அங்கு இருக்க வேண்டாம், கிளம்பி வந்து விடுங்கள் என கூறியதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது மட்டுமல்லாமல் உங்களுடைய போனை சுவிட்ச் ஆஃப் செய்துவிட்டு மருத்துவ விடுப்பில் சென்று விடுங்கள் என கூறி பாதிக்கப்பட்ட பெண் காவல் ஆய்வாளருக்கு ஆதரவாக பேசாமல் இருந்ததாகவும் பாதிக்கப்பட்ட பெண் ஆய்வாளர் தரப்பில் பேசப்படுகிறது. மேலும் இது தொடர்பாக அண்ணாமலையார் கோவிலில் பொருத்தப்பட்டுள்ள சிசிடிவி கேமராவில் காட்சிகளை நகர துணை காவல் கண்காணிப்பாளர் குணசேகரன் பறிமுதல் செய்து அதனை வெளியே கசிய விடாமல் பார்த்து கொண்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த சம்பவம் குறித்து டிஜிபி சங்கர் ஜிவாலின் கவனத்திற்கு சென்றதும் அது குறித்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து உடனடியாக திமுக மாநில செயற்குழு உறுப்பினரும் முன்னாள் நகர்மன்ற சேர்மனுமான ஸ்ரீதரன் மற்றும் அவரது துணைவி சிவசங்கரி மற்றும் கோவில் ஊழியர் ரமேஷ் ஆகியோர் மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இருப்பினும் வழக்கு தொடர்பான தகவல்கள் இணையதளத்தில் வெளியாகாத அளவிற்கு காவல்துறையினர் அதனை மூடி மறைத்துள்ளதாக சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.